பால் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல மேஜர். பாலுக்கு இவங்க தேர்தல் அறிக்கையிலே பால் விலை குறைப்போம் நாங்க குறைச்சிட்டாங்க, இப்போ ஒரு ரூபா கூட 4 வருஷமா ஏத்தல. இப்போ 6 மாசமா நாங்க மானியம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அந்த மானியம் 3 மாசத்துக்கு 6 மாசத்துக்கு ஒரு தரம் தான் கொடுக்குறாங்க. இப்போ அந்த மானியமும் நாங்க தான் கொடுக்குறோம்னு ஒரு ஒரு ஃபார்மர்ஸும் 1 லிட்டர் 2 லிட்டர் ஊற்றுனாங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்ல தான் போடுவோம்னு சொல்லிட்டு அந்த கணக்கை வாங்கி வச்சிருக்காங்க. டோட்டலா இவங்க பால் சும்மா கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தீவனம் போடணும், புல்லு போடணும், காப்பாற்றணும், சாணி வாரணும், கொசு கடிக்கும், ஈ கடிக்கும், எறும்பு கடிக்கும்.
எவ்வளோ இருக்குது இல்ல.
ராத்திரி பகலா தூங்குற நேரம் போக மீதி நேரம் பூரா அந்த மாட்டுக்கிட்டே இருந்து பணிவிடை பண்ணாதான் பால் கறக்கும். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க, தண்ணி 25 ரூபா வித்தா கூட பால் சும்மா வருதுன்னு நினைக்கிறாங்க.
எப்படியோ பால் வந்துருது அவங்களுக்கு. அது பத்தியோ தெரியலையே, விவசாயம்னா என்னன்னு கூட தெரியலையே.
அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த விவசாயம் செய்யறவங்க பூராமே படிக்காம வேற வழியே தெரியாம ஏழை நம்ம பாமர மக்கள் தான் விவசாயம் பண்றோம்.
அதான பிரச்சனை அவங்களுக்கு.
படிச்சவன் ஓரளவுக்கு நம்ம பசங்கெல்லாம் படிச்சவங்க எல்லாம் வெளியேற்றிட்டோம். இப்ப 40 வயசுக்கு மேல கிராமத்துல பசங்களே இல்லை, எல்லாம் வெளியேற்றிட்டோம்.
யாருமே இல்ல, பண்ணவும் போறதில்ல. அடுத்த தலைமுறை.
இப்ப நிலத்தை நாங்க பாத்துக்கிறது 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் நிலத்தை பாத்துக்கிறோம். இன்னும் 10 ஆண்டுகள்ல தான் இந்த உணவு கிடைக்கும். அப்புறம் நம்ம இந்தியாவிலையும் உணவு பஞ்சம் வரும். நம்ம ஆளுங்கெல்லாம் ஏதோ ஒரு பக்கம் போயிட்டு அதை ஏசி ரூம் இல்லைனாலையும் சாதாரண வேலையாவது செஞ்சு பொழைச்சிக்கிறான், குடும்பத்தை காப்பாத்திக்கிறான். ஆனால் 10 ஆண்டுகள்ல உணவு பஞ்சம் கண்டிப்பா வரும்.
சோறுக்கு எங்க போறோம்? இது தொடர்ந்து நாங்க சொல்லிட்டு வரோம். இப்ப இல்ல, 20 ஆண்டுகளா சொல்லிட்டு வரோம். இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கல. அதாவது முக்கியமா இன்னைக்கு தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டியது நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஆமா,
நம்ம மழை வருது இன்னைக்கு, இன்னொரு 10 வருஷம் தான் மழை வரும்னு சொல்றாங்க நிபுணர்கள் சொல்றாங்க. 10 வருஷத்துக்கு அப்புறம் மழை வரப்போகுது. இன்னைக்கு மழை, வெள்ளம், மேக வெடிப்பு எல்லாம் வருது. அதனால 40 முதல்ல பருவம் 2 பருவம் நமக்கு 45 நாள்ல பெய்யும், மழை பெய்யும். இன்னைக்கு அதே பருவம் வந்து 30 நாள் பெய்யுது. அதை விட அதிகமா பெய்யுது இன்னைக்கு 30 நாள்ல பெஞ்சு போகுது. பெய்யற மழை எல்லாமே கடலுக்கு போயிடுது, அவ்வளவுதான்.
வெள்ளமா போயிட்டு
இந்த மாவட்டத்திலங்க தென்பெண்ணை ஆறு ஓடுது.
ம்
முன்ன அரசுல ஆழியாளம் அணைக்கட்டு திட்டம், எண்ணெய் குழல் திட்டம், வாணி ஓட்டு திட்டம், 33 ஏரிகள் திட்டம்னு ஒரு 5 திட்டம் கொடுத்தாங்க.
ம் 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 ம்
கடப்பாரி ஏரி திட்டம்னு. இந்த 5 திட்டமும் இந்த 4 வருஷமா ஒரு ரூபாய் இந்த அரசு கொடுக்கல.
ஒரே ஒரு இது கூட துரும்பு கூட வைக்கல.
ஒரு ரூபா கூட ஒதுக்கி
விவசாயிகளுடைய நிலத்தை பணம் கொடுக்குறோம்னு எடுத்துட்டாங்க.
ம் ம் ம்
இப்ப விவசாயி கல்யாணம் பண்ணணும், வீடு கட்டணும், பசங்களை படிக்க வைக்கணும், எனக்கு பணம் கொடு, நீ கொடுக்கறத கொடுன்னு கேட்கிறா.
ம் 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 ம்
ஆகட்டும் பார்க்கலாம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் 4 வருஷமா ஒரு ரூபா கூட ஃபார்மர்ஸ் கொடுக்கல.
ம் ஒண்ணுமே கிடையாது.
அப்ப என்னன்றான் விவசாயி,
விற்கிறதுக்கு முடியல.
ம் ம் ம்
எனக்கு பணம் கொடுக்கல, எனக்கு நிலத்தை விற்கிறதுக்கு எனக்கு NOC கொடுன்னு கேட்கிறான். அதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அவ்வளவுதான், திருப்பி கொடுத்துரு. ஆ ஆ ஆ
நாங்க எடுத்துட்டோம், உனக்கு NOC தர முடியாதுங்கிறாங்க. அப்ப நான் தற்கொலை பண்ணிக்கிறதா, நான் என்னுடைய நிலத்தை நான் மூடுறேன், என் காவா எடுத்து என்னுடைய நிலத்தை நான் மூடுறேன்றான்.
ம் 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 எடுத்திருக்கிறேன்.
எனக்கு இழப்பீடு கொடுக்காத மாட்டில் நீ எதுக்கு என்னுடைய நிலத்தை பயன்படுத்தணும், நான் திருப்பி எடுத்துக்கிறேன், என்னுடைய நிலத்தை டேமேஜ் பண்ணதுக்கு பணம் கொடுன்னு கேட்கிறான்.
ம் ம் ம்
கொஞ்சம் நெஞ்சம் கொடுத்துமல்லாம், நீ கொடுத்ததுக்கும் என் நிலத்தை டேமேஜ் பண்ணதுக்கு சரியா போச்சு, நான் உங்ககிட்ட வரதில்ல, நீ எங்கிட்ட வராது, என் நிலத்துக்கு நீ வராதுங்கிறான்.
ம் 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 ஏன் இடத்தை கொடுத்துடுன்னு சொல்லிட்டு நியாயம்தான்.
இது ஓடிட்டு இருக்கு இப்போ.
ம் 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 என்ன சொல்றாரு?
நானும் கலெக்டருக்கு பல வாட்டி சொல்லிட்டு 100 வாட்டி சொல்லியிருப்பேன். பணம் இல்லைன்னு சொல்றீங்களா, கொடுக்க சொல்றாங்க சொல்லுங்கன்னா, பணம் இருக்கு கொடுக்குறோம் இவ்வளவுதான் சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ம்
100 வாட்டிக்கும் கொடுக்குறேன்னு தான் சொல்றாங்க, பணமே கொடுக்கல.
ம் எவ்வளோ எடுத்திருப்பாங்க, எவ்வளோ நிலம் எடுத்திருப்பாங்க, தோராயமா எவ்வளோ எடுத்திருப்பாங்க?
இப்போ காவாய் வந்து எண்ணெய்க்குள் காவாய் 50% எடுத்துட்டாங்க.
ம் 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 இந்த எண்ணெய்கோல்ல வந்து இந்த படைதல அந்த அந்த ஏரி அந்த இது.
இந்த 50%ல் 30% பணம் கொடுத்துட்டாங்க. இல்லை, நேற்று போயிருந்தீங்களே எண்ணெய்கோள், அங்கிருந்து இந்த காரிமங்கலம் தூள் சிட்டி ஏரி அது தும்பலல்லி அணைக்கு போகுது.
ஆமாம்மா. தும்பலல்லி அந்த பக்கத்தில் அது அந்த தெற்கு சரி.
ஆமாம், போகுது.
அது கிட்டத்தட்ட ஒரு 50-52 கிலோமீட்டர் இருக்குது.
தருமபுரி பகுதிகள். ஆமாம், அதில் தருமபுரி ஏரியாவுக்கு பணம் கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு கிளியர்.
அதில் தான் இருக்கு. ம் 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 ஏன் அதில் 100 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்களே அது அந்த திட்டத்துக்கு?
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பணம் கொடுக்கல. 252 கோடி.
இல்லை இல்லை, அது இல்லாம இந்த இடத்த கையகப்படுத்த, நிலத்தை கையகப்படுத்த 100 கோடி தனியா போட்டிருக்காங்க.
ஆ ஆ
253 கோடி திட்டத்துக்கு போட்டிருக்காங்க.
ஆமாம்,
100 கோடி தனியா வந்து நிலம் கையகப்படுத்த தான் பண்ணிருக்காங்க. அதுல நான் கொடுக்கல, இன்னும் ஒண்ணுமே பண்ணல.
ஆனால் பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு 30% பணம் கொடுத்துருக்காங்க, இன்னொரு 70% கொடுக்கணும்.
30 வருஷத்துக்கு முன்ன எடுத்த ஏரி காவாய்க்கெல்லாம் கூட இன்னும் பணம் கொடுக்கல.
அப்படியா? இன்னும் கொடுக்கலையா? அது உடனே பிரச்சனை போனா.
கொடுக்கலைங்க. நாங்கள் கேட்குறோம். நான் என்ன பண்ணேன், நான் ஒரு போராட்டம் பண்ணேன், எங்களுக்கு பணம் கொடுத்தா தான் நிலம் விடுவோம், இந்த திட்டத்தை ஸ்டாப் பண்ண, பணம் கொடுக்கலன்னா அப்படின்னு.
ம் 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 பண்ணி விட்டுருவாங்க.
ராமகவுண்டர் தான் நிலம் விட மாட்டேன்னு சொல்கிறாருன்னு என் பேர் கெட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் இப்போ என்ன கேட்குறேன், பணம் கொடுங்க, காவா எடுத்துக்கோங்க, தண்ணி எங்கே வேணா கொண்டு போங்க, எக்ஸஸ் வாட்டர் கொண்டு போறீங்க, எடுத்துன்னு போங்க, பணத்தை முதல் கொடுங்க அப்படின்னு கேட்குறோம்.
ம் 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 இது திட்டம் நீர் பாசன திட்டம் தானே இதுக்கு. ம் எல்லாம் பணம் ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்க, எல்லாம் இருக்குது, காசு இருக்கு, எல்லாம் இருக்குது. என்ன பிரச்சனை அப்புறம்?
கொடுக்க
நியாயம் இல்லை. இதெல்லாம் எப்படி எங்கேயாவது கிடைக்குமா?
ஆமாங்க,
இது மாதிரி இயற்கை வளம், இயற்கை மண், இந்த மண்ணில் வந்து இந்த வளம், இந்த மாமரம், மாஞ்செடி இங்க வேற எங்க வரப்போகுது? இங்கதான் வருது.
ஆமாம்,
ம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வெங்கடேசன் எம்எல்ஏ, தருமபுரி
இதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இங்கே செடியெல்லாம் உற்பத்தி பண்ணியிருந்தாங்க. நர்சரி தொழில் கூட இப்போ செடி ஓடாததுனால மாந்தோட்டமே எடுக்கிறதுனால செடி நர்சரி தொழிலெல்லாம் நசிஞ்சிருச்சுங்க.
தெரியுங்க.
எம்எல்ஏ, வேலுச்சாமி முன்னாள் எம்எல்ஏ.
தெரியுங்க, அடிக்கடி பார்த்துட்டு தான் இருக்குங்க, தொடர்பு இருக்கிறாரு.
அதே இப்போ இந்த எண்ணெய்கோள் புது தும்பலள்ளி திட்டத்துக்கு இந்த நிலம் எடுத்தாங்க இல்லைங்களா, அந்த காவாய்க்கு. ஏன் அது இன்னும் இழப்பீடு கொடுக்கவே இல்லையா விவசாயிகளுக்கு?
ஆனால் பணம் வந்துடுச்சு, பேசலாம்.
பணம் எப்பயோ ஒதுக்கீடு
அதான் பணம் வந்துடுச்சு.
பணம் 4 வருஷம் முன்ன கொடுத்துட்டாங்க.
செஞ்சுட்டாங்க, இல்ல கொடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
அது
இது வரைக்கும் இந்த கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தாசில்தார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
சரி, செக்ரட்டரி பேசிடுறோம், இன்னைக்கு பேசிடுறோம்.
ம் பேசிட்டு என்ன பிரச்சனைன்னு
நானும் 100 வாட்டி பேசிட்டேன் கலெக்டர்.
அதான்
இருக்கிற நிதி கொடுத்துட்டு போக வேண்டியதானே விவசாயிகளுக்கு. இந்த பக்கத்துக்கு இந்த படேதலாக்கு அங்க 22 கிலோமீட்டர் அந்த வாய்க்கால் பண்ண அங்க ஏதாவது கொடுத்தாங்களா?
இன்னைக்கு பேசிடுறேங்க.
அது
அங்கேயும் இருக்கு,
இல்லை, அதான் அது கிருஷ்ணகிரி மாவட்டம்
கொடுக்கல, அங்க கொடுக்கல.
அங்கேயும் 30% நிலத்துக்கு இன்னும் பணம் கொடுக்கல.
ம் கொடுக்கலாங்க.
அவங்க காவாயை மூடுறேன் மூடுறேன்னு சொல்லிட்டே இருக்காங்க.
ம் ம்
இல்லை, அது உடனே பண்ணிடுறேன்.
படேதலாவும் இன்னும் பணம் கொடுக்கணும்.
ம்
இன்னைக்கு டீட்டெயில்ஸ் போட்டோன்னே பண்ணி பேசுகிறேன். என்னன்னு கேட்டு
ஆர்டிஓ கிட்ட நாங்கள் பல முறை பேசிட்டோம், அவர் பணமே கொடுக்கல.
ம்
இது என்ன பிரச்சனைனா, தாத்தா பேர்ல நிலங்குது, சித்தப்பன் பெரியப்பன் பேர்ல இருக்குது, அனுபவம் அவங்க வாய் மூலமாக நம்ம ஆளுங்க பூரா பாகம் பங்கிட்டுக்கிறாங்க, பத்திரம் பண்ணல.
ம்
அதனால அவங்களுக்குள்ள குடும்ப தகராறு, கையெழுத்து போட மாட்டேன்றான்னு சொல்லிட்டு பணத்தை ஆர்டிஓ அக்கௌண்ட்லயே வச்சிருக்காங்க 15 வருஷமா. இந்த மாதிரி ஒரு 250 கேஸ் இருக்கு.
சரி, அது பார்த்துடுங்க.
மற்றவங்களுக்கு
மற்றவங்க எல்லாம் கொடுத்துட்டாங்க.
சரி, அந்த பிரச்சனை பார்க்குறேன்.
சரி, பார்த்து.
அழியாளம் அணைக்கட்டும் பணம் வந்து ஒரு 15% தான் போட்டாங்க. இன்னும் 85% பணம் போடல.
அப்படியா?
விவசாயிங்க போய் கேட்கறாங்க, என் நிலத்தை எடுத்துக்கிறேன்ற, எவ்வளவு எடுத்துக்கிறேன்னு எடுத்துக்கோ, பணத்தை கொடுத்துட்டு எடுத்துக்கோன்றாங்க.
ம் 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 ம்
ஆனா பணமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எடுத்த நிலத்துக்கும் பணம் கொடுக்க மாட்டேன்றாங்க.
ம்
இப்போ என்ன பண்றாங்க ஃபார்மர்ஸ் எல்லாம், பணம் கொடுத்தா தான் நிலத்துக்கிட்ட வா.
ம். அதான் கரெக்டு. இவங்களை நம்பி என்னத்த பண்றது? ஐயோ,
இதே மாதிரிங்கய்யா
இல்லை, பார்ப்போம், பேசிடுறேன்.
மோசமான
அந்த ring road, Bangalore ring road Hosur பகுதியில் எடுத்தாங்கல்ல,
ம் ம் ம்.
ஆர்ப்பாட்டம் சின்ன வயசுல ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களே,
அதுவுமே இன்னும் பணம் கொடுக்காம, அந்த ரோடு
இந்த ராயக்கோட்டை இந்த ரோட்ல
சின்ன வயசுல ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
அதுவுமே பணம் கொடுக்காம அப்படியே இருக்குது.
ம் பண்ணிடுங்களா?
பண்ணிட்டுங்க, ஏற்கனவே பண்ணிட்டு அப்புறம் கொஞ்சம் கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
ஆ.